ஒரு தலைவனின் இரவு. மதீனாவின் வீதிகள் நள்ளிரவின் அமைதியில் மூழ்கியிருந்தன. வானத்தில் நிலவு ஒளி வீச வீடுகள் அனைத்தும் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தன. ஆனால் ஒரே ஒரு மனிதர் மட்டும் தூங்காமல் நகரின் தனித்துவான இரவு பாதைகளில் நடந்து கொண்டிருந்தார். அவரது உள்ளம் அமைதியின்றி அலைமோதிக் கொண்டிருந்தது. அவர்தான் முமினீனின் தலைவர் உமர் இப்னு அல்-கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவரது இரவு பயணங்கள் வழக்கமானவை. அரசு அரண்மனையின் வசதியில் சுகமாக உறங்காமல் மக்களின் நிலையை நேரில் பார்க்கவே இந்த பயணம். என் மக்கள் சுகமாக தூங்குகிறார்களா? யாராவது பசியோ துன்பமோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா? இந்த ஒரே கேள்விதான் அவரை தூங்க விடாமல் இருளில் நடக்க வைத்தது. அன்றிரவு ஒரு சாதாரணமான குடிசை வீட்டருகே நடந்து சென்றபோது குழந்தைகளின் கரகரப்பான அழுகை ஒலி காற்றில் கலந்து வந்தது. அந்த ஒலி ஒரு கூரிய அம்பு போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இதயத்தை துளைத்தது. உடனே கதவை மெதுவாக தட்டினார். கதவு திறந்தது. அங்கே நின்றாள் ஒரு இளைத்த தாய். கவலையும் சோர்வும் நிறைந்த முகம். அம்மா, இந்த குழந்தைகள் ஏன் இவ்வளவு நேரமாக அழுகிறார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு குரலில் கவலை தொனித்தது. தாயின் கண்கள் நீரில் குளித்தன. பசி, அமீருல் முமினீனே, வயிறு எரிகிறது, அதனால்தான் அழுகிறார்கள். அப்போது அந்த பாத்திரத்தில் என்ன சமைக்கிறாய்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடுப்பங்கருகே இருந்த பெரிய பானையை சுட்டிக்காட்டினார். அந்த கேள்வியை கேட்டதும் தாயின் கண்கள் வழிந்தோடின. அமீரே, அதில் சோறு இல்லை. பசியை மறக்க சில கற்களை தண்ணீரில் போட்டு வைத்திருக்கிறேன். அம்மா சோறு வடிகட்டுகிறாள் என்ற நம்பிக்கையில் குழந்தைகள் காத்திருக்கிறார்கள். இதுவே என் ஏழ்மையின் அளவு. இந்த வார்த்தைகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மார்பில் குத்திய கத்தி போல் இருந்தது. என் ஆட்சியில், என் கண்முன்னால் ஒரு தாய் தன் குழந்தைகளின் பசியை கற்களால் ஏமாற்ற நேர்ந்துள்ளதா? அவரது கைகள் நடுங்கின. மனம் குமுறியது. சொற்களற்று திரும்பி நடந்தார். அவரது நடை வேகமாகியது. அரசின் பைத்துல் மால் பொது களஞ்சியம் சென்றார். கோதுமை மாவு, பேரிச்சம்பழம், வெண்ணெய் இவற்றை கனமான ஒரு பையில் திணித்தார். அமீருல் முமினீனே, இந்தச் சுமையை நான் சுமக்கிறேன் என்று ஒரு ஊழியர் முன்வந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பதில் வானை பிளந்து எதிரொலித்த அறிவுரையாக இருந்தது. இல்லை, நீ என் சுமையை மறுமை நாளில் சுமப்பாயா? இந்த பசியின் பாரத்தை, இந்த தவிப்பின் கனத்தை இன்று நானே சுமக்க வேண்டும். எனது தோள்களை இந்த பாரத்தை ஏற்கட்டும். இவ்வாறு கூறி அந்த கனமான பையை தன் தோளில் தூக்கிச் சுமந்தார். ஒவ்வொரு படியும் அவரது மனச்சுமை குறைந்து கொண்டே வந்தது.
அந்த தாயின் வீட்டிற்கு திரும்பினார். வீட்டுக்குள் நுழைந்து தானே அடுப்பு மூட்டி மாவு குழைத்து ரொட்டி செய்தார். சூடான உணவை குழந்தைகளின் முன் பரிமாறினார். குழந்தைகள் பசியால் வாடிய வயிறுகளை நிரப்பி சாப்பிட்ட போது அவர்களின் முகத்தில் பூத்த சிரிப்பை பார்த்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கணம் அவரது இதயம் அமைதியால் நிரம்பியது. குழந்தைகளின் சிரிப்பே அவருக்கு உணவாக, உறக்கமாக, பரிசாக இருந்தது. அவர்தான் உண்மையான தலைவர். மக்களின் சுமையை தன் சொந்த தோள்களில் சுமந்த தலைவர். தலைமை என்பது பதவி அல்ல, பாரம். மக்கள் கண்ணீர் விடும் நேரத்தில் தலைவனுக்கு உறக்கம் கூடாது. இதுவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையால் எழுதி வைத்த நித்திய பாடம். இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை இல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற நற்பாடங்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.